போராட முடியா? போராட முடியா? போராட முடியா? போராட முடியா? ஆமாவா? கவலைப்படாத, சரி பண்ணிடலாம். யாரு யாருப்பா? யாரு? போராட போராட வந்தியாடான்னா? ம், போராட வந்தியா குட்டி? ஆ, போராட வந்தியா? ம் ம் சரி வா, போராடுவோம் சேர்ந்து வா. ஆ ஆ
லேடிஸ்க்கு நுரையீரல் பிரச்சனைனா நிறைய பேருக்கு இதால குழந்தைங்க நாங்க வந்து அந்த புகை வருது அதுல வந்து சல்பர் வந்து ரொம்ப அதிகம்.
புரியுது
இதுல வந்து அந்த அமோனியா லீக்கேஜ் நாற்பது வருஷமா இங்க புகை விடுறாங்கல்ல,
புரியுது. அந்த தொழில்
அதுல இருந்து வர புகையில சில்வர் இருக்கு.
ஆ ஆமா
ஆக்சிடேஷன் ஆயிருக்கு எல்லாரும் எல்லார் காதுலயும்.
புரியுது, அது எனக்கு புரியுது.
ஆஹ் ஆக்சிடேஷன் அந்த காத்து தான் நாங்க சுவாசிக்கிறோம். அதுல வந்து நுரையீரல் பிரச்சனை நிறைய குழந்தைங்களுக்கு இருக்கு. ஆறு வயசு என் குழந்தைக்கு இப்ப ஏழு வயசு ஆகுது. நான் ஆறு மாசத்துல ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது அடிக்கடி சளி பிடிக்குதுன்னு போகும்போது அந்த டாக்டர் சொன்னாரு, லங்ஸ்ல பிரச்சனை இருக்கு, முழுசா வளர்ச்சி அடையல, நீ குழந்தை ஆறு வயசு ஆகும்போது இந்த காற்று ஆறு வயசு ஆகும்போது தான் அது முழுமையா வளர்ச்சி அடையும்னாரு.
ஆ காரணம் இந்த காற்று
அது மாதிரி நிறைய பசங்களுக்கு இங்க நெபுலைசர் புகை வைப்பாங்க. இந்த காற்றை சுவாசிக்கிறது மூலமா லங்ஸோட செயல்திறன் வந்து எல்லாருக்குமே கம்மி. ஸ்டீரியோமீட்டர் டெஸ்ட்னு சொல்லுவாங்க. அது வந்து எட்டுல இருந்து பன்னெண்டு இருக்கும். இங்க இருக்க மக்களுக்கு நான் ஆவரேஜா நாலுல இருந்து ஆறு தான் இருக்குமே. மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த பிரச்சனை ஒண்ணு இருக்கு.
புரியுது புரியுது.
அப்புறம் தண்ணியோட பிஹெச் அளவுல வந்து அமிலத்தன்மை வந்து அதிகமா இருக்கு. இந்த நிலத்தடி நீர்ல அமிலம், அது வந்து உடம்புக்கு கெடுதல். அதால இங்க நிறைய பேர் நிலத்தடி நீரே யூஸ் பண்றாங்க. ஆரோ
அதான் இவங்க வந்து அந்த நச்சு கழிவுகளை பூமிக்குள்ள இறக்குறதுனால நீர் நஞ்சாயிரும்.
ஆ ஆ ஆ நீர் நஞ்சாயிடுது.
இது இந்த இந்த இடம்னு இல்லை, ஸ்டெர்லைட்டு, அணுல மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிற இடம் எல்லா இடத்துலையும் நீரை எடுத்து பார்க்கும்போது அது மஞ்சளாக தான் இருக்கு.
ஆ ஆ ஆ அது ஒரு மாதிரி.
சோறை ஆக்கணும்னா வெள்ளையா தானே இருக்கணும், அது மஞ்சளாக தான் இருக்கு.
ஆ அது இல்லாம இவங்க கடல்ல வந்து அந்த அமோனியா இது கலந்ததுனால தரை கடல்ல இருக்க மீன்லாம் செத்து போயிடுச்சு.
அது போய் பார்த்தேன். அது எப்படின்னா
ஆ இப்ப இது வந்து எப்படி ஆகுதுன்னா அதோட இது லைஃப் சைக்கிள்னு ஒண்ணு இருக்கும். க- நடுக்கடல்ல இருந்து வர மீன் தரைக்கடல்ல இருக்கிறத சாப்பிட்டு தான் அது வளர்ச்சி அடையும். இப்ப தரைக்கடல்ல எல்லாம் நஞ்சாயிடுச்சு.
நஞ்சாயிடுச்சு, அது சாப்பிட்டா அதுவும் சத்து.
அதால எங்க வாழ்வாதாரமும் போயிடுச்சு. அப்படின்னு பார்க்கும்போது எதுவுமே இப்ப உயிருக்கும் ஆபத்து, வாழ்வாதாரத்துக்கும் ஆபத்து. இது வந்து இந்த இடம்னு இல்லை, நிறைய இடத்துல கடற்கரையை தான் கழிவு நீரை வந்து கடல்ல தான் விடுறாங்க. அதால வந்து அங்க இருக்க கடல் வாழ் உயிரினங்கள் மொத்தமா அழிஞ்சிருச்சு. அது மூலியமா இப்ப என்னன்னா
இந்த குறிப்பா நமக்கு தமிழ்நாட்டுல இந்த நச்சு ஆலைகள் எல்லாமே கடலூர், தூத்துக்குடி, எண்ணூர் எல்லாமே மீனவ மக்கள் அடர்த்தியா இருக்கிற இடம்.
ஆ கடற்கரை. ஆ ஆ ஆ இப்ப
அது என்னன்னு கவனிப்பேன்னா, இவங்க இவங்களுக்கு குரல் இல்லை, இவங்களுக்கு அதிகாரம் இல்லை, அரசியலும் இல்லை.
ம் ம் ம்
அதனால இவங்களை வச்சா கேட்க ஆள் இல்லை, அதனால வச்சு நிரூபிட்டான்.
பழங்காலத்துல பெருவலை தரவலைன்னுலாம் யூஸ் பண்ணுவாங்க, தரையோர தொழில் பண்றவங்க. இப்ப அது எல்லாம் அழிஞ்சிடுச்சு. இப்ப இது அழிஞ்சிடுச்சு. இன்னும் நாற்பது வருஷத்துக்கு கழிச்சு என் சன்னதிக்கு அங்க மீனே இருக்காது. அது மீன் தொழிலே இங்க ஃபுல்லா நசுங்கிடுற மாதிரி.
கடலே இருக்காது நமக்கு. ஏன்னா இப்ப ஒரு திமிங்கலம் செத்து கரை ஒதுங்குன்னா வயிறு அறுத்து பார்த்தா நாற்பது கிலோ பிளாஸ்டிக் இருக்கு.
ஆ ம்
அப்ப கடலுக்குள்ள வந்து நம்ம எல்லா கழிவுகளும் அங்கதான் கொட்டுறோம். அதனால அது சரி, சண்டை போடுவோம், சண்டை போடுவோம்.
அப்புறம் ஏசி கம்ப்ரஸர்ல வந்து இந்த அமோனியா தான் இருக்கு. நம்ம வீட்டுல யூஸ் பண்றோம்ல அந்த ஏசி கம்ப்ரஸர்ல அமோனியா, ஃப்ரிட்ஜ்ல அமோனியா, இதெல்லாம் வெடிச்சு விபத்துல நாலு பேர் அஞ்சு பேர் செத்த நியூஸ்லாம் கேள்வி.
அது அளவு குறைவு,
அளவு குறைவு, அதுவே அவ்வளோ ஆபத்தா இருக்கு. இது வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன். இது வந்து எ- கொள்ளளவு.
அது கொள்ளளவு. அது இப்போ இருக்கிறது நாலாயிரம் நாலாயிரம் ஆனா லீக் ஆனது ரெண்டாயிரம்.
ஆ இப்ப எவ்வளோ? ஆ ரெண்டாயிரம் டன்னு.
ரெண்டு டன்னு. அதில் எல்லாருக்குமே இங்க இப்ப நிறைய பேருக்கு வந்து குழந்தையின்மையே இதால கூட இருக்கலாம். ஏன்னா நமக்கு எடுத்துட்டு போற ர- சுத்தம் பண்ணி எடு- ரத்தத்தை சுத்தம் பண்ணி எடுத்துட்டு போற லங்ஸே செயல் செயல்பாடு சரியில்லைன்னா அந்த பிளட்டோட இதுவும் கம்மி.
இது வந்து முதல்ல கண்ணெரிச்சல், நுரையீரல் தொற்று, புற்று, மார்பு புற்று எல்லாமே வரும்.
ஆ
இது
ஆ
விஷம் தானே.
விஷம்.
அப்புறம் அதை போய் பேசணும்,
ம். அதனால நிரந்தரமா.
சண்டை போடுவோம். இப்ப ஒரு அந்த குழாயை பார்த்தா எல்லாமே பேச்சு ஒர்க்கு பேச்சு ஒர்க்கா ஒட்டி ஒட்டி வச்சிருக்கான்.
ஆ அது மூணு வருஷத்துக்கு
சைக்கிள் டியூப் பஞ்சர் பார்த்த மாதிரி பார்த்து வச்சிருக்கான். என்னடா அவ்வளவுதான் நம்ம மதிப்பு.
மூணு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த கொலை வந்து பழுதடைஞ்சது தானே சார்?
ஒரு வருஷத்துக்கு கேரண்டி ஒரு வருஷத்துக்கு கேரண்டி, பதினஞ்சு வருஷத்துல
ஆனா இன்னுமே அவங்க வந்து அலட்சியத்தால சரி பண்ணாம அப்படியே விட்டாங்க.
இல்ல அதுல ஒரு நல்வாய்ப்பா இன்னைக்கு கடல்ல கொஞ்சம் தண்ணி ஏறி இருந்ததுனால குழாய் வந்து தண்ணிக்குள்ள இருந்துச்சு.
ம்.
நான் போய் பார்க்கும்போது கொஞ்சம் வெளியில இருந்துச்சு கொஞ்சம். அந்த மாதிரி உடஞ்சு கசிஞ்சிருந்ததுன்னா முழுக்க தண்ணிக்குள்ள இருந்ததுனால அந்த வீரியம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.
டோட்டலா.
தண்ணியை குளிச்சுட்டு வெளியில வர்ற போது கொஞ்சம் குறைஞ்சிட்டு.
அது மாதிரி ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடினா அது வெடிச்சிருக்கு. ஆனா கடல்ல வெடிச்சிருக்கு, மழை பெஞ்சதால அது அப்படியே தெரி அடங்கிடுச்சு. அது வெளில
எல்லா நேரமும் நமக்கு அந்த வாய்ப்பு வராது.
வராது.
அவன் டேங்க்கே வந்து என்ன பண்ணிருக்கான், சரியா ஒரு நூறு மீட்டர் கிட்ட கட்டிருக்கான். அந்த கரையில இருந்து அப்படிதான் நான் பார்த்தோம் இல்லை நம்ம. இப்போ சுனாமி மாதிரி ஒன்று வந்து தூக்கி போட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, டேங்காவது எல்லாம் பேத்து விட்டுச்சுன்னு மொத்தமா சென்னையே முடிஞ்சு, மொத்தமா முடிஞ்சிருக்கு. ரெண்டாயிரம் நாலாயிரமா லீக் ஆயிரும் கசிஞ்சிருந்ததுன்னா மொத்த சென்னையே முடிஞ்சு. அதேதான் நம்ம பிரச்சனை நினைச்சிட்டு இருக்கான்.
ஆனா அது விவசாயத்துக்கும் ஆபத்து தான். அமோனியா வந்து சுவாசிக்கிறதால பிரச்சனை. அந்த அமோனியாவை தானே நிலத்துக்கு போடுறோம். அது மூலியமா ஆஹ் அது மூலியமா வர பழம் செடி காய் எல்லாத்துக்கும்.
அதை யூரியாவா போடுறோம். இல்ல இல்ல அதனாலதான் நம்ம வந்து ரசாயன உரமே வேணாம்னு சண்டை போடுறதுக்கு காரணம், நமக்கு ஆடு மாட்டு கழிவுலேயே நல்ல உரம் இருக்கு, அதுலயே நல்ல நம்ம விவசாயம் பார்க்க முடியும்.
ஆ ஆ
சரி மூடுவோம், சண்டையை போட்டு மூடுவோம். மூட வைப்போம், இல்லை வந்து மூடுவோம். வச்சு அவ்வளவுதான். இன்னைக்கெல்லாம் நாளைக்கு மூடுவாங்க, மூடுவானா எல்லாத்தையும் மூடணும். எல்லா ஆலையிலுமே நமக்கு அந்த எண்ணெய் கழிவை கொண்டாந்து கொட்டினவன் வேற, அவன் அவன் போட்டு விட்டான்ல, அவன் அதை பத்தி கவலைப்படுறானா?
சிபிசிஎல்.
அது இனிமே அந்த மாதிரி வருது. இப்ப வந்ததுக்கு சொல்றா, இனிமே வர பார்த்துக்கிடுவோம்.
விபத்து வந்து தொண்ணூத்தி ஒன்பதுலயே ஒரு தடவை
ஆமா சொன்னாங்க. அப்ப சில பேர் சிறைக்கிழமை இல்ல இல்ல அன்னைக்கு நீங்க அப்ப நான் வந்து அன்னைக்கு ரொம்ப நேரம் இருந்தேன், அரை நாள்.
தடவை ஆ
நானும் சொன்ன மாறி மாறி ஒவ்வொரு கிராமமா இருங்க, ஒரே ஆள் இருந்து பேசுறேன். இப்ப அன்னைக்கு நான் வந்துட்டு போனேனே.
ம் இருந்தோம். அப்ப பின்னாடி
ஆமா ஆஹ் அன்னைக்கு ரொம்ப நேரம் இருந்தேன்.
ஆ.
அப்பவே வேற சொன்னாங்க, தொண்ணூத்தி ஒன்பதுல போராடி போ கொஞ்சம் சிறைக்கெல்லாம் நாங்க போனோம்.
ம்.
என்ன செய்யறது?
இப்போ கலெக்டர் வந்து பார்த்துட்டு போனாங்க.
அதான் தெரியுமா செய்தி பார்த்தேன்.
அதுக்கப்புறம் ஒன்றும் அவங்க இல்லை, வெறும் கருத்து கேட்குறோன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு மட்டும் போயிட்டாங்க, அவ்வளோதான்.
அது என்னடா எங்களுக்கு ஒரே கருத்து தான், மூடி இருப்பா.
ம்.
கருத்து என்ன கருத்து? கருத்து தான் சொல்லிட்டு தானே போராடவே ஆரம்பிச்சிருக்காங்க. அதை மூடிடு. அதுக்கப்புறம் என்ன கருத்து கேட்கறது?
ஜென்ஸும் அறுபது வயசுக்கு மேல இங்க யாருமே அதிகமா வாழ்ந்ததே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு பிபி, சுகரு, நம்ம இதாலதான் டைரக்டா சொல்ல முடியலமா, இன்டைரக்டாவும் காரணம் இருக்கு. இப்ப என் குழந்தை வந்து இன்னைக்கு தாத்தா இல்லாம இருக்கலாம், நாளைக்கு என் குழந்தையோட குழந்தைக்கு அப்பா அம்மா இருக்க இல்லாம இருக்கக்கூடிய நிலைமை கூட வரலாம் இந்த கம்பெனி இது தொடர்ந்து இருந்துச்சுன்னா.
சுத்தி பிரச்சனை நம்ம கடல் எண்ணெய் கொட்டுறது, வாயு கசிறது.
ம். ம். ஆ.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி அந்த பெரும் குழாய் மூலமா வெளியேறத போக அதுவே காற்றுல கலந்து அந்த காற்றை தான் நம்ம சுவாசிக்கிறோம்.
ம். ம்.
அதை நம்ம அதை கண்டுக்கிறது இல்லை. ஆனா அது சில இதுல மேல எரியுது.
ம். ம்.
அப்ப அது நிக்கல் மணி எரியுது, பத்தியில தீ பிடிச்சி எரியுது.
அண்ணே, இது வரைக்கும் பத்தாவது நாளா போராடுறேண்ணே.
அப்புறம் சம்
ஆனா எந்த ஒரு சொல்யூஷனும் இது வரைக்கும் வரலண்ணே. நேற்று கலெக்டர் மீட்டிங்க்கு போனோம், நெடுங்கு நிர்வாகி தானே. நேற்று கலெக்டர் மீட்டிங்க்கு போனோம். கலெக்டர் கலெக்டர் மீட்டிங்க்கு போனோம்.
ம்
கலெக்டர் மீட்டிங்க்கு போகும்போதும் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி எந்த கம்பெனியும் வந்து எம்எல்ஏவே சொன்னாரு, இந்த மாதிரி எந்த கம்பெனியும் வந்து எங்களையே யாரையும் நாடல. அப்படி அவங்க யாரை தானே நாடுறாங்க? இங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளா நம்ம உட்கார்ந்துன்னு தான் இருக்கிறோமே தவிர யாரும் வந்து எந்த சொல்யூஷனும் இது வரைக்குமே தரல.
கம்பெனி சார்பா இன்னும் யாருமே எதுவுமே யார்கிட்டயுமே பேசல.
உண்மையிலே அவன் வரமாட்டான். அவன் சாதாரண முதலாளி இல்லை.
ம்.
அவனுக்கு நம்மெல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது. அவன் பெரும் முதலாளி, முதலாளி லாபத்துக்கு அதிகாரம் இயங்குது. அவங்க கேட்டா அவங்களுக்கு ரொம்ப நெருக்கங்கிறாங்க.
ம்.
மாவட்ட ஆட்சியரே நம்ம பத்தாவது நாள் தானே வராரு.
ம்.
நம்ம போராடி முதல் நாள் ரெண்டாவது நாள் வந்து என்ன சொல்லுங்க பிரச்சனைன்னு கேட்டிருந்தா ஒரு அக்கறை இருக்குன்னு அர்த்தம். ஒன்பதாவது பத்தாவது நாள்ல வர்றாரு.
அப்புறம் டிஸ்சார்ஜ்
இன்னும் எத்தனை நாள் தானே இது தொடரும்? ஏன் ஒண்ணுமே தெரியலண்ணா. யாரு எங்க பார்த்தா எதை முடியும்? இல்ல கலெக்டர் கிட்ட போய் பேசியும் அவங்க இன்னும் சரியா நடவடிக்கை எடுக்கல. பேசுறோம், இன்னும் அவங்களே இன்னும் லைனுக்கு வரல, வந்ததுக்கு அப்புறம் பேசுறோம்னு கலெக்டரே சொல்லும் போது நம்ம இன்னும் எதை எதை நோக்கி நம்ம போய் நிற்கிறோன்னே தெரியாத போய் நிற்கிறோம்.
டிஸ்சார்ஜ் சம்மரி கூட டிஸ்சார்ஜ் சம்மரி இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே வர யாருக்குமே தரல. ஐம்பது பேருக்குமே கிட்டத்தட்ட இன்னமும்
அட்மிட் ஆன ஆ
ஆமா, ஏன் எந்த ஆன்ஜியோ பண்ணி ஒருத்தவங்க ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்காங்க.
ஆ
ஆனா டிஸ்சார்ஜ் ஆனவங்க யாருக்குமே சம்மரியே தரல. ஒருத்தர் கூட எதனால எப்படி வந்து அட்மிட் ஆனாங்க?
ஆ யாரும் போய் பார்க்கல, கேட்கல.
டிஸ்சார்ஜ் கேட்டா நாங்க தரோம் தரோம் ஆனா தர
ஆனா நின்று போராட்டம் வெற்றிகரமா முடியும்.
எந்த மருத்துவ கோவில் கோவில் இது என்ன எந்த மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்காங்க? அது ஆகாசம்.
ஆகாஷ் ஸ்டான்லிண்ணா, ஸ்டான்லி சுகம்ண்ணா, மூணு ஹாஸ்பிட்டல்.
ஸ்டான்லி
டிஸ்சார்ஜ் சம்மரியே தரலன்றாங்க. பண்ணீங்களா பண்ணலையா?
ஆமாண்ணா, நாங்களும் ரெண்டு வாட்டி போகணும் தரல.
எதனால அவங்க எந்த சூழ்நிலையில போனாங்கன்னு அவங்க டைமிங்லாம் நோட் பண்ணி இதனாலதான் இப்படிதான் வந்தாங்கன்னு சொல்லி அவங்க டிஸ்சார்ஜ் சம்மரி தந்தாதான் நமக்கு எப்படின்னு தெரியும். அதுதானே இப்போ எவிடன்ஸ் பார்த்தா அதுதான். இப்போ அவங்களுக்கு மூலியமா அகைன்ஸ்டா இருக்க எவிடன்ஸ் அதுதான் நமக்கு. ஒருத்தர் ஆன்ஜியோ.
யாராவது நீங்க போய் கேட்டீங்களா?
நான் கேட்டு மேடம் வரலன்னாங்க.
என்ன சொல்றாங்க
நான் நேற்று ஆ நேற்று அப்படி சொன்னாங்க.
மேடம்? அந்த
முந்தா நேற்று வந்து லெட்டர் பேட் கேட்டாங்க, அதையும் கொடுத்துட்டோம். அப்பயும் தரமாட்டாங்க. ஏதோ பெருசாக எதிர்பார்க்குறாங்க போல. நான் மொத்தமாக கூட்டு கூட்டுன்னு போயிட்டு அது மாதிரி யாரோ ஒருத்தவங்க பற்றி கொடுக்குறாங்க, கொடுக்காதீங்க, ரிப்போர்ட் கொடுக்காதீங்க, அந்த மாதிரி தானே பண்ணுறாங்க. அழுத்தம் கொடுக்குறாங்க. நான் அவங்க
பேசுறியா?
ம்
அந்த மருத்துவமனைக்கு பேசு. ஏன் நான் வரேன்னாலும் வரேன். நம்ம டாக்டர்ஸை கூட்டிக்கிட்டு இந்த ஐயா திரும்ப நம்ம பத்து டாக்டர்ஸை கூட்டிகிட்டு நம்ம நான் வரேன். போய் கேட்பேன், எதனால நீங்க இதை கொடுக்க மறுக்கிறீங்க ஒன்று கேட்போம்.
இல்லை வழக்கு பதிவு பண்ணிட்டோம்.
பிரஸை கூட்டிகிட்டு போய் சண்டை போடுவோம்.
ஆ ஆ இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட் வந்துருச்சு.
அது வந்துச்சுண்ணா ஸ்டான்லி ரிப்போர்ட்.
ஆ, கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டல் ஆகாஷ் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்
ஆகாஷ் அதே மாதிரி
திருவள்ளூர் அந்த இதுக்கிட்ட
ஒரு எட்டு கிலோமீட்டர்.
நீ கேட்டு பாரு, நீங்க சொல்ல நான் வரேன். இந்த நம்ம டாக்டர்ஸை கூட்டி ஒரு சண்டை போட்டு பார்ப்போம், என்ன வருதுன்னு பார்ப்போம். இப்போ என்ன செய்யறது?
இப்போ இது இது வந்து அதான் அந்த எல்லா கிராமமும் சேர்ந்து சுழற்சி முறையில் இப்போ இங்கே இது பண்ணிருக்காங்க.
ஆமா, அது புரியுது. அந்த முப்பத்தி ரெண்டு கிராம நிர்வாகிகள் இருக்காங்களா?
ஆ இருக்கு.
நம்ம ஒரு ஆர்ப்பாட்டம் நம்ம இது சார்பாக வந்து நம்ம ஒன்று பண்ணிக்கலாம், நம்ம கட்சி சார்பாக.
போடுங்க. பொங்கல் முடிஞ்சோடனே போடுங்க, பொங்கல் முடிஞ்சோடனே போடுங்க. அது மாதிரி செய்யுங்க. இங்கே கூட போடுங்க. சோறொட்டி நல்லா வலுவா ஒட்டி எல்லாருக்கும் தெரிய வச்சு எண்ணூர்லேயே போடுங்க. எண்ணூர்னா இது என்ன?
இல்லை
பேரணியாக நடந்து வரோம். பேரணியாக அங்கேருந்து நடந்து வரோம்.
ம் இல்லை இல்லை, ஒரு இடம் பொதுவாக ஒரு இடத்த மையப்படுத்திட்டு நீங்க செய்யறது நாங்க செய்யும்போது கொஞ்சம் பெரிய கூட்டமா போட்டு அடிச்சு அடிச்சு பார்ப்போம். இன்னும் செய்யறோம்னு பார்ப்போம்.
அன்னைக்கு எல்லாரும் கூப்பிடுவோம். இது கொஞ்சம் கொஞ்சமா இல்லாம மொத்தமா வாங்கன்னா நாங்களும் பெரிய எண்ணிக்கை வந்துடுறோம்.
முப்பத்தி மூணு ஊர் இருக்கு. முப்பத்தி மூணு ஊர் முப்பத்தி மூணு ஊர் இருக்கு.
இல்லை இல்லை, அது அவங்களும் வரட்டும், நம்மளும் பெரிய எண்ணிக்கையில கூடிடுவோன்ற.
தகவல் கொடுத்து
என்ன இந்த ஆயில் கசிவுக்கு நீங்க வரும்போதும் நம்ம அந்த ஒரு போராட்டத்தை எடுக்கலாம்னு சொல்லிட்டு
அதான் நான் சொன்னேன், நீ தேவை நான் அதுக்குள்ள தூத்துக்குடியில வெள்ளம் வந்துருச்சு போயிட்டேன்.
அதுக்குள்ள இது வந்துச்சு, அதுக்குள்ள இது வந்துச்சுங்க, வந்துச்சுங்க, கசிவு வந்துச்சு.
அங்க இருக்கும்போது இது கை ராத்திரி கை அது கொடுத்துட்டு போயிடும்டா.
ஆஹ் நம்ம எதனா எதை நோக்கினா நம்ம பயணம் பண்றோம்னு எங்களுக்கே ஒன்றும் புரியலண்ணே.
அங்க நீ ஒண்ணு வந்து ஒண்ணு தெரியுங்களா, நான் அண்ணன் சொல்றேன், நாய்க்கு பிஸ்கட் போடுறது பார்த்திருக்கியா? அப்படி பேப்பர் படிச்சுட்டு இருப்பான், அப்படி போட அதை எடுத்துட்டு போயிடணும், இங்கிட்டு போடுவான் அது சாப்பிட்டு வரும், இங்கிட்டு போனா எடுத்துட்டு போயிடும்.
ம் ம்
இந்த மாதிரி நமக்கு ஒரு பிரச்சனைக்கு போராடிட்டு இருக்கும்போது இன்னொரு பிஸ்கட்டை போட்டுருவான், இதை விட்டு அங்கே போயிடுவோம். அப்புறம் இன்னொன்று போடுவான், அதை விட்டு அங்கே போயிடுவோம். இதுதான் நடக்குது,
அதை போராட்டத்துக்குள்ள இது வந்துச்சுண்ணே.
இதுதான் நடக்குது. இப்ப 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 பாரு, திடீர்னு விவசாயம் மேல அமலாக்கத்துறை அங்க போறது என்ன, அவன் அவன் என்ன பண்ணான்?
போனீங்க
திடீர்னு விவசாயத்து தொழிற்சாலைக்கு நிலம் எடுக்கணும்னா விவசாயி போராடுவான், விவசாயம் மேல குண்டாசு, ஏய் அதெல்லாம் போடக்கூடாது, அங்க போய் போராடு. இதேதான் நடக்கும். நம்மளை பதட்டமாவே வச்சுப்பாங்க, பரபரப்பா வச்சுப்பாங்க.
பதட்டமாக தான் இருக்கும். இன்னும்
இல்லைன்னா ரொம்ப யோசிப்பாங்க, கேள்வி கேட்பாங்க. எப்பவுமே பதட்டமா வச்சுக்க, பரபரப்பா வச்சுக்க.
தூக்கமே இல்ல, யாருக்குமே தூக்கமே இல்ல. கண்ணெல்லாம் அப்படியே வலிக்குது, உடம்பெல்லாம் வலிக்குது.
நான் தான் நீங்க ஓய்வு எடுங்கன்னு சொன்னல அன்னைக்கே.
எப்படி ஓய்வு எடுக்க முடியும்?
அப்புறம் நாங்க பிள்ளைகள்லாம் எதுக்கு இருக்கோம், நாங்க போடுவோம் சண்டை, நீங்க போய் நிம்மதியா இருங்க.
அதுதான் சொல்றது, ஏதோ ஒரு முடிவு எடுத்து என்ன பண்றது ஐயா, ஒண்ணுமே தெரியல.
மக்கள் சண்டை போட பெத்த தாய் இருக்க முடியுமா ஐயா? முந்நூறு நாள் குடியிருந்து வந்தீங்களே, இந்த அங்க எப்படி கேட்கும் எங்களுக்கு? உங்களை முன்ன விட்டுட்டு
நான் உனக்கு பேசிட்டா நீங்க பத்து நாளா நாங்க இருக்கிறோம் இங்க, யாருமே வரல. நான் எண்ணூர் துறைமுகத்துல ஒரு பேனா வைக்க போறேன், வருவாங்களா? சரிடா.
வேணாம் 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 வேணாம்,
மெரினா பீச்சில் வைக்கிறேன்னாங்களே, அது துறைமுகத்தில் வைக்கிறேன், அது ஸ்டாலின் திட்டுறாங்க.
ஒத்தி வச்சுக்கிறாருப்பா.
என்ன சும்மா இருங்க,
தெரியுதா? நூத்தி பத்து கோடி ஒத்தி வச்சுக்கிறாரு பேனாவுக்கு. ஆனா தமிழ்நாட்டு மக்களை யாரும் பார்க்கல. ஓகேவா? முப்பத்தி மூணு மாசம் ஆச்சுங்க வந்து, முப்பத்தி மூணு மாசம் ஆச்சு. என்ன ஆட்சிக்கு வந்து தமிழ்நாட்டு பொதுமக்களை யாராவது வேணா பாத்துக்கிறாங்க சொல்லுங்க. தமிழ்நாட்டு பொதுமக்களை இதுவரை யாராவது பாத்துக்கிறாங்க அத சொல்லுங்க.
ஆ ஒண்ணா
இருப்ப யோசிச்சு பாரு.
அவங்க அவங்க ஆதங்கண்ணா.
நம்ம எல்லாத்துக்கும் சேர்த்து பண்ணி எண்ணெய் கசிவு, அம்மோனியா கசிவு எல்லாத்துக்கும் சேர்த்து போராடி.
உண்மைதானே? ஆமாண்ணா.
பண்ணிக்கல தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணீங்க?
அதாண்ணா அதாண்ணா அதுக்குள்ள எதனா வந்துருமோ இப்போதைக்கு இருக்கு. இப்ப அன்னைக்கு விடுங்க.
வருப்பா வருப்பா வருப்பா.
சொல்றேன்ல விடுங்க. நம்ம என்னன்னா
சத்யா வரேன் நான்.
அண்ணா, சுத்தி சுத்தி போராடுறதுக்கு தயார்ண்ணே. ஆனா போராடுறதுக்கு உண்டான வலிமை எங்க கிட்ட இழந்துக்கினே போய்க்கினே இருக்கும் வலிமையை.
யாராவது வந்து பாத்தியா?
ஆனா எங்க பார்த்தாலும் அடிக்கிறாங்க. எங்க எந்த பக்கம் போனாலும் எங்களை வாழ்வாதாரம் இல்லாத அளவுக்கு பண்றாங்க.
இல்லைங்க, ஒண்ணும் இல்லை.
சின்ன குழந்தைங்க எல்லாம் இப்ப அமோனியானா என்ன அமோனியானா என்ன, இதுங்களுக்கு வந்து நாங்க அம்மா அப்பா என்னன்னு சொல்லி தர வயசுல அமோனியானா என்னன்னு சொல்லி தர நிலைமைக்கு வந்து வெடிச்சிருச்சு அம்மா வெடிச்சிச்சா திடீர்னு திடீர்னு கேக்குறாங்க. அந்த நைட்ல அப்படி பயந்து ஓடுனது சின்ன இப்ப என்னாச்சுமா சரி, நேத்து என் பெரிய பொண்ணு கேக்குறா, விஜயகாந்த் அங்கிள் அமோனியா வெடிச்சா இறந்தாங்க அப்படின்னு கேக்குறா. நம்ம நம்மளோட மனசுக்கு புரியும், அதுங்க மனசுக்கு அதை ஏத்துக்கிற இது இல்ல. இப்ப நாங்க ஓடிட்டோம், நாளைக்கு இதுங்களும் ஓடாதுங்க. ஆனா இந்த டைம்ல கூட ஒரு எமர்ஜென்சி அலாரம் அடிச்சு மக்களை காப்பாத்தணும்னு இல்ல. இங்க அவங்க சும்மா அவங்க எம்ப்ளாய கூப்பிடுறது என் வீட்டு இதுல கேட்கும், இங்க வாங்க போங்க, ஒரு எமர்ஜென்சி அலாரம் அடிச்சிருந்தா அந்த அந்த பேனிக் சுச்சுவேஷனே வந்திருக்காது. எல்லாரும் அவ்வளோ பயந்து உயிருக்கு பயந்து அவங்களே வண்டி வச்சுட்டு போய் விட்டு அந்த ஒரு உயிர் உயிரை பொருட்படுத்துற ஒரு இது கூட இல்ல.
நச்சு ஆலைகளை மூட சொல்லி போராடுறதுன்னு ஒரு பெரிய இஷ்யூவா நம்ம பண்ணாதான் அது எடுபடுமே இல்லையா? நீங்க போராடி இன்னும் ஒரு மாசம் இருந்தாலும் கண்டுக்க பொலிட்டிக்கலா நம்ம அதை ஏறி அடிச்சாலும் அவன் திரும்புவான்.
அவங்க அன்னைக்கு நடந்ததை மட்டும்தான் நியூஸ் ஆக்கணும், அன்னைக்கு அமோனியா கசிஞ்சிச்சு அதை மட்டும் நியூஸ் ஆக்கணும் சொல்லிட்டு ஆக்குறாங்க. அது நாற்பது வருஷமா நாங்க என்ன கஷ்டம் படுறோம் அது எந்த டிவிலயும் வரல. அன்னைக்கு அமோனியா கசிஞ்சு மக்கள் ஓடுனாங்க, அதை மட்டும்தான் நியூஸ் பண்றாங்க.
ஒரு ஒரு அரை மணி நேரம் செய்தி தான் அது குறித்த விவாதமோ அதுக்கு தீர்வு என்னன்னோ.
ஆஹ் ஆனா நாங்க இன்னைக்கு இருக்கிற வரையுமே வாழ்க்கைக்காக தான் போராடிட்டு இருக்கோம்.
அவங்க சொல்ற மாதிரி ஸ்லோ பாய்சன்
பொங்கல் முடிஞ்சதுன்னா பதினாறு பதினேழு அந்த பதினெட்டு எனக்கு வேலை இருக்கு. அதுக்கு முன்னாடி பண்ணிடணும்.
நேற்று ஒன்றா டிஸ்சார்ஜ் ஆகி மூணு நாள் ஆயிடுச்சு. மருத்துவம் நேற்று வந்து அவங்களுக்கு வாந்தி பேதி கை கால் மண்டை வலி மருத்துவ நேற்று ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் கூட மருத்துவம் அதே ட்ரீட்மெண்ட் பார்த்தா ஆகாஷ்லேயே ட்ரீட்மெண்ட் பார்த்தா நான் சே சேர மாட்டேன் சொல்லிட்டேன். நேற்று நீங்கள் வேறு எங்கேயாச்சும் போயிடுங்க அப்படின்னு.
நேற்று சீக்கிரமா போயிடுங்க போயிடுங்கன்னு சொல்றாங்க.
அப்புறம் போய் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போய்
வீட்டுக்கு போயிடுங்க, முடிஞ்சிருச்சு, ஃபுல்லா பில்லு கட்டியாச்சு, போயிடுங்க போயிடுங்கன்னு சொல்றாங்க.
இல்லை, அவன் பொறுப்பெடுத்துக்கிற மாட்டான்லம்மா. தனியார் வந்து எடுத்துக்க மாட்டான். கொரோனா இப்போ எத்தனை தனியார் மருத்துவமனை நம்மளை சேர்த்துச்சு, அவன் எடுக்க மாட்டான்.
நேற்று ரெண்டு பேருக்கும் அட்டாக் வந்து பண்ணாங்க.
அவங்க தனியார்ல சேர்த்தா லட்சக்கணக்குல கேட்டாங்க.
அவங்கள கூட ரெண்டு நாளைக்கு வச்சுக்கல.
ஆமாம்மா,
ஆ.
அட்டாக் வந்தனால அவங்கள சீக்கிரமா போயிடுங்க முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு நேற்று அப்படி பேசி விட்டாங்க.
சரி போய் என்ன செய்யறது?
பத்து நாளா நாங்க போராடின்னு இருக்கிறோம், தொழிலுக்கு போக முடியாம.
நானும் தான் நானும் தான் உங்களோட சேர்ந்து போராட்டிருக்கேன்.
இல்ல இல்ல தலைவா, நீ போய் கேளுங்களேன். பத்து நாளா இங்கேதான் இருக்கிறோம் நாங்க. ஆனா இது வந்து இந்த விஷயம் முதலமைச்சர் போயிருக்குமா இல்லையா? போயிருக்குமா இல்லையா கேக்குறேன் உங்களை.
இப்போ தெரியலன்னு என்ன முதலமைச்சர்,
அதான் கேக்குறேன். இப்போ எனக்கு வந்து இப்போ ஐம்பத்தி ஏழு வயசு, ஐம்பத்தி
அது கூட தெரியாம என்ன முதலமைச்சர்? பத்து நாளா போராடுறோம். அன்னைக்கு நான் வந்து அரை மணி நேரம் பேட்டியே கொடுத்துருக்கேன். அது உலகம் பூரா போகுது.
ஐம்பத்தி ஏழு வயசு ஆகுது தலைவா.
அவருக்கு தெரியாம, அல்ல அவருக்கு தெரியாம மாவட்ட ஆட்சியர் வந்து பாக்குறாரு, அவருக்கு தெரியாம காவல்துறை அதிகாரி வந்தாரு.
ம் நான் எது கேக்குறேன்னா, இங்க பாருங்க, எண்பத்தி நாலுல இந்த இந்த சுடுகாடு மேட்டருக்காக குமரி ஆனந்தன் எண்பத்தி நாலுல தொகுதி எம்எல்ஏ. அப்போ அப்போ எனக்கு பதினெட்டு வயசு. இப்போ அவரு ஒரு எம்எல்ஏவோ போராட்டத்துக்கு நிக்கிற மக்களோட சேர்ந்து இருக்கிறார். அப்போ முதலமைச்சர் எம்ஜிஆர் வந்து மக்களோட கோரிக்கை அப்படியே தீர்த்து வச்சு போனார். அத்தனை டைம்ல வந்தாரு. இப்ப பத்து நாளா நாங்க மக்கள் போராடுறோம். இது வரைக்கும் வந்து அவர் வந்து மக்களுக்கு ஒரு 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 வார்த்தை கூட வந்து பேச வரலன்னா எப்படி? அதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. எம்ஜிஆர் வந்தாருங்க அன்னைக்கு, அத்தனை டைம்ல வந்தாருங்க எம்ஜிஆர், மக்களுக்காக வந்தாரு.
இதுக்கு நான் என்ன பதில் சொல்றது?
இன்னைக்கு பத்து நாளா போராடுறோம், இது முதலமைச்சருக்கு தெரியாதா?
இது எல்லாத்துக்கும் ஒரே வழி, ஆட்சி மாற்றம் தானே.
என்னப்பா
ஆட்சி மாற்றத்தை பண்ணுங்க, எல்லாம் தானா நடக்கும்.
அது அது அப்புறம் பேச.
அது அப்புறம் முதல்ல
சரிவா,
ஆட்சி மாற்றம் ஆட்சி மாற்றம் கண்டிப்பா வந்து வரதான்
சாப்பிட்டீங்களா இல்லையா?
சாப்பிட்டு தான் தலைவா உட்காந்துருக்கேன்.
போகுது.
ஏதோ கொடுக்குறாங்க, சாப்பிட்றோம் இங்கேயே உட்காந்து காலையில இருந்து நைட்டு வரைக்கும். வேற என்ன எங்க எங்க குறை பொங்கல் எதுவும் வருது, போய் கடலுக்கு போனாதான் எங்களுக்கு குடும்பம் வாழ்வாதாரம். பத்து பதினஞ்சு நாளா இங்கேயே கிடக்குறோம். எப்படி நாங்க பொங்கல் எப்படி நாங்க கொண்டாடுறது, எப்படி நாங்க சாப்பிடுறது?
நேரடியாக பொங்கல்
ரொம்ப உண்மையில ஒரு ஒரு மனசுனா கௌரவமா உட்கார்ந்து இருக்க தலைவா.
மூணு நாளா பொங்கல்.
ஆனா மனசுக்குள்ள ஆயிரம் வேதனையில உட்கார்ந்து இருக்கோம் நாங்க. இங்க பாருங்க, மனசுக்குள்ள ஆயிரம் வேதனையில உட்கார்ந்து இருக்கோம் நாங்க.
அந்த அரசியல் நம்ம செய்வோம் எப்பவுமே. எந்த இடத்துல அரசியல்
பொழுது வெடிஞ்சு பொழுது வெடிஞ்சு பொழுது படுற வரைக்கும் பயங்கர போராட்டத்துல உட்கார்ந்து இருக்கோம்.
அந்த இடத்துல அரசியல் பேசுறது தான். ஏன்னா இவங்க எல்லாருக்குமே ஒரு நோக்கம் இருக்கு.
எங்க வாழ்வாதாரம் இப்படி போயிடுமோன்ட்டு ரொம்ப வேதனை இருக்கும்.
என்ன
பதினஞ்சு நாள் ஆகுது நான் கடலுக்கு போனா தாங்க எங்க குடும்பத்தை காப்பாற்ற முடியும்.
உங்க நோக்கம் உங்களுக்கு நீங்க நோக்கம் எங்களுக்கு.
நான் என்ன பண்ண, பதினஞ்சு நாளும் வீட்டுல இருக்கேன், என் குடும்பத்தை எப்படி காப்பாத்துறது?
என்னடா பார்த்தா
இல்லை இல்லை, ஆஃபீஸில் கொண்டு போனால் எல்லாம் வகையில் இருக்கும்போது ஒரு
லட்சியம் கழிச்சிச்சா?
அது என்னைக்கு முதல்ல அன்னைக்கு ஃபோன் பண்ண
அப்படியே தண்ணி ஊத்துறேன்.
வெற்றி அடையணும்னா நாம வந்து எதற்கும் த தயங்காத தயாராக இருக்கிற தொடர்ச்சியான
இதுவே நடந்துக்கிறேன்.
கேட்டாங்க, அப்போ உள்ள காலம் இப்போ வேற, இப்போ உள்ள காலம் வேறன்றாங்க.
போராட்டம் செஞ்சாவே வந்து வேற வழி கிடையாது.
ஒரு நாள் கொஞ்சம்
நமக்கு வந்து முன்னுதாரணமா
அப்போ ஒரு நாள்ல வந்து பத்து நாள்ல வியாபாரம் மற்ற பாருங்க.
அது முப்பது மக்கள் பிறந்தாங்களா? இல்ல பிறந்து அதுக்கப்புறம் தானே பேச்சுவார்த்தை பண்ணாங்க.
தலைவா கேட்கறது கரெக்டா இல்லை தலைவா?
நீ அதுதான் சொல்றேன்.
ஆஹா யாரோ வந்து அடிச்சுட்டாங்க.
நம்ம மக்களுக்கு எப்படி தெரியுமா? அந்த பத்து நாள் பிறந்த யாரும் வந்து மக்களே
இல்ல, அது ஒண்ணு தண்ணி தானம்மா,
உடனே முறை
விடுங்க, தண்ணி தானே விடுங்க. காஞ்சிரும்.
எல்லாமே இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன பண்ணுவோம்?
அப்படியே கொஞ்சம் எடுத்தால
பாக்கி இந்த பொருள் எல்லாம் எங்க இருக்கு?
இங்கே வந்து இப்போ இருக்கிறவங்க வந்து நெட்டுக்குப்பம் வந்து ஊர் கூட்டம் போட்டு நெட்டுக்குப்பம் ஊர் கூட்டம் போட்டு அவங்க இப்போ இங்கே இருக்காங்க. நம்ம வந்து தளவு இப்போ பிரிச்சுக்கலாம்.
தண்ணி கொஞ்சம் வாட்டர்
எதிர்க்க இருக்கிறதுக்கு நம்ம வச்சுருக்கோம். அதே மாதிரி நெட்டுக்குப்பத்துக்கு தனியாக வச்சுக்குவாங்க. அது நம்ம மொத்த கூட்டம் இருக்கிறது அவங்க யாரு இவங்க எல்லாமே இப்போ இருக்கிறது நெட்டுக்குப்பம் ஆளுங்க நாங்கள் வண்டியில் இருக்கு இருக்கு
இது யார் கொடுப்பா? நீ இருந்து கொடுப்பீங்களா இவங்களுக்கு? அதான் இவங்களுக்கு யாரு கொடுப்பான்னு இந்த வண்டியில இருக்கு கொடுத்துருங்க. என்ன கிளம்பிட்டாப்போ
அந்த இது மட்டும் ஆர்ப்பாட்ட அறிவிப்பு மட்டும் நான் பேசிட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு.
அது ஆமா சார், சரி போயிட்டு மறுபடியும் நான் போராடும் போது அப்ப எனக்கு சப்போர்ட் பண்ணணும்.
சப்போர்ட் பண்றோம்.
கண்டிப்பா அதிகமா இருக்கணும்.
சப்போர்ட் பண்ணா
பண்ணலைன்னாலும் நான் போராடுவேன்.
போராட்டம்.
அதிகமா இருக்கும்.